Praise the Lord. Pirakasikkum sudarkalல இன்னைக்கு நாம ஒரு மிஷனரிய பத்தி தெரிஞ்சுக்க போறோம். மனித மாமிசத்தை சாப்பிடுற நரமாமிச பட்சினிகள் மத்தியில ஊழியம் செய்யறதுக்காக மிஷனரியா அர்ப்பணிச்ச ஒரு வாலிபர் கிட்ட ஒரு வயதானவர் இப்படியா கேக்குறாரு. வாலிபனே, நீ அந்த தீவுகளுக்கு போகாத, அங்க இருக்க ஆதிவாசிகள் உன்னை கொன்னு சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டதும் அந்த வாலிபர் சிரிச்சுக்கிட்டே, வயதானவரே, இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நீங்க மரிச்சிருவீங்க, அடக்கம் பண்ணப்படுவீங்க, அப்போ உங்க உடம்ப புழுக்கள் தின்னும். நான் ஏசப்பாக்காக அர்ப்பணிச்சு ஊழியம் செய்ய போறேன். என் உடம்ப மனிதர்கள் சாப்பிட்டா என்ன, இல்ல புழுக்கள் சாப்பிட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். new Hebrides தீவுகளுக்கு முதல் முறையா மிஷனரியா போன ஜான் வில்லியம்ஸ அங்க இருக்க ஆதிவாசிகள் அடிச்சு கொன்னு சாப்பிட்டுடுறாங்க. இந்த செய்தி காட்டுத்தீ போல உலகம் முழுவதும் பரவுது. இந்த செய்தியை கேள்விப்பட்டிருந்தோம் துணிவோட ஏசப்பாக்காக அங்க ஊழியம் செய்ய மிஷனரியா அர்ப்பணிச்ச ஒரு தேவ மனிதரை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். Protestant missionary to the New Hebrides John Gibson Paton. John Paton 1824ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் தேதி ஸ்காட்லாந்து தேசத்துல ஒரு எளிமையான கிறிஸ்தவ குடும்பத்துல பிறக்கிறாரு. இவரோட அப்பா ஜேம்ஸ், அம்மா ஜானட் பேட்டன். இவங்க அப்பா ஒரு வியாபாரி. இவங்களுக்கு மொத்தம் 12 பிள்ளைங்க. அதுல மூத்த பிள்ளை தான் John Paton. ஜான் பேட்டனோட அப்பா தேவன் மேல பக்தி உள்ளவரா இருந்தாரு. அவங்க வீட்டுல பரிசுத்த அறைன்னு ஒரு அறை இருக்குமா. அந்த அறையில ஒரு நாளைக்கு 3 வேளை தனது குடும்பத்துக்காகவும் ஸ்காட்லாந்து தேசத்துக்காகவும் ரொம்ப பாரத்தோட ஜெபிச்சுட்டு வர்றதை அவர் வழக்கமா வச்சுட்டு இருந்தாரு. குடும்ப ஜெபமும் தினமும் காலை மாலைன்னு 2 வேளை நடக்குமா. ஜான் பேட்டனோட அம்மாவும் விசுவாசமுள்ள ஒரு தாயா இருந்தாங்க. உதாரணமா ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு முறை ஜான் பேட்டனோட அப்பா வியாபாரத்துக்காக வெளியூர் போயிடுறாரு. போய் ரொம்ப நாள் ஆகுது. ஒரு நாள் இவங்களுக்கு இரவு உணவு இல்ல. அப்போ பசங்க எல்லாருமே ரொம்ப பசியோட இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே அவங்க அம்மா கூப்பிட்டு விசுவாசத்தோட ஏசப்பா கிட்ட ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்சுட்டு அவங்க பிள்ளைங்க கிட்ட சொல்றாங்க, நாளைக்கு காலையில உங்களுக்கு சாப்பாடு இருக்கும், இப்ப போய் படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காலையில சீக்கிரமா எழுந்து பார்க்கும் பொழுது அவங்க வீட்டு வாசல்ல உணவு பொருட்களால நிறைஞ்ச ஒரு வண்டி அவங்க வீட்டு வாசல்ல நிக்குது. இத பார்த்ததும் அவங்க பிள்ளைங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, பிள்ளைங்களா, நீங்க ஏசப்பா கிட்ட எப்பவுமே விசுவாசத்தோட ஜெபிக்கணும். விசுவாசத்தோட கேட்கும் பொழுது ஏசப்பா நமக்கு எல்லாமே தருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இப்படி தன்னோட தாயோட விசுவாசத்தையும் தகப்பனோட ஜெப வாழ்க்கையும் பார்த்து வளர்ந்த John Paton விசுவாசத்திலும் ஜெபத்திலும் உறுதியா இருந்தாரு.
John Paton தன்னோட 12வது வயதுல குடும்ப வறுமை காரணமா பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு அப்பாவோட வியாபாரத்துல உதவியா இருக்காரு. ஏசு கிறிஸ்துவ தன்னோட சொந்த ரட்சகரா ஏத்துக்கிறாரு. தேவனோட ஊழியத்தை எப்படியாவது செய்யணும் அப்படின்னு வாஞ்சையோட ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறாரு. அவரோட வாஞ்சையின்படியே கிளாஸ்கோ நகர்ல இருக்க வேதாகம கல்லூரியில படிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. கல்லூரி செலவுகளுக்காக அவரே ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்த்து எல்லா செலவுகளையும் பாத்துக்கிறாரு. வேதாகம கல்லூரியில வேதத்தோட கூட மருத்துவத்தையும் கத்துக்கிறாரு. படிச்சுட்டு இருக்கும் பொழுதே கல்லூரி அருகில இருக்க சமுதாயத்தால பின்தங்கிய மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு ஜான் பேட்டன். நிறைய பேர் ரட்சிக்கப்படுறாங்க. விசேஷமா குடிகாரர்கள், தவறான பழக்க வழக்கங்கள்ல இருக்கவங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்கிறாங்க. இப்படி 10 வருடங்களாக ஸ்காட்லாந்து தேசத்துல ஆத்தும பாரத்தோட ஊழியம் செஞ்சுட்டு இருக்காரு ஜான் பேட்டன். ஒரு நாள் சீர்திருத்துவ பிரஸ்பிட்டியன் சபையில இருந்து ஒரு மிஷனரி வராரு. அவரு new Hebrides தீவுகள் பத்தியும் அங்க இருக்க நரமாமிச பட்னிகள் பத்தியும் அங்க ஊழியம் செய்ய அநேக வாலிபர்கள் தேவைங்கிறதையும் சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த ஜான் பேட்டன் கிட்ட ஆவியானவர் தெளிவா பேசுறாரு, இந்த மிஷனரி பணிக்காக உன்னை நீ அர்ப்பணி அப்படின்னு. இந்த வார்த்தையை கேட்டதும் உடனே கீழ்ப்படிஞ்சு ஜான் பேட்டன் எழுந்து நிக்கிறாரு. இந்த செய்திய அந்த சபையில இருந்த தன்னோட நண்பர்கள் கிட்டயும் சபை உறுப்பினர்கள் கிட்டயும் சொல்றாரு. ஆனா இதை கேள்விப்பட்ட யாரும் இவரை உற்சாகப்படுத்தல. அதற்கு மாறா எல்லாருமே மனசோர்வு அடைய செய்யறாங்க. விசேஷமா ஒரு வயதானவர் சொல்றாரு, வாலிபனே, நீ அந்த new Hebrides தீவுகளுக்கு போகாத, அங்க இருக்க ஆதிவாசிகள் உன்னை கொன்னு சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட ஜான் பேட்டன் சிரிச்சுக்கிட்டே, வயதானவரே, இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நீங்க மரிச்சிருவீங்க, அடக்கம் பண்ணப்படுவீங்க, அப்போ உங்களை புழுக்கள் தின்னும். நான் ஏசப்பாக்காக ஊழியம் செய்ய போறேன். என் உடம்ப மனிதர்கள் தின்னா என்ன, இல்ல சாதாரணமா நான் மரிச்சு புழுக்கள் தின்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த new Hebrides தீவுல இருக்க ஆதிவாசிகள் ரொம்ப கொடூரமான செயல்களை செய்யறவங்களாம். மனிதர்களை வேட்டையாடுவது, கொல்றது, மனித மாமிசத்தை சாப்பிடுறது, இதெல்லாமே சர்வ சாதாரணமா செய்வாங்களாம். கணவன் மரிச்சுட்டா மனைவியோட தலையையும் வெட்டி கணவனுடைய பிரேதத்து கூடவே வச்சு புதைச்சிருவாங்களாம். இவங்க அசுத்த ஆவிகள், பேய்களை தான் கடவுளா வணங்கிட்டு இருந்தாங்க. அசுத்த ஆவிகளை பிரியப்படுத்துறதுக்காக சிலை வழிபாடு, சூனியம் இதெல்லாமே செய்வாங்களாம். மனிதனுக்கு மரணம் ஒரு இயற்கையானதுங்கிறதே இந்த தீவுகள்ல இருக்க ஆதிவாசிகளுக்கு தெரியாம இருந்தது. அவங்க தீவுல யாருன்னா ஒருத்தர் மரிச்சுட்டா அந்த இரவு முழுக்க உட்காந்து யோசிப்பாங்களாம், நமக்கு விரோதி யாரு அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா குறி கேட்பாங்களாம். அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிச்சு போயிட்டு, நீங்க சூனியம் வச்சதுனாலதான் இவர் மரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரை கொன்னுடுவாங்களாம். அந்த கொல்லப்பட்ட நபரோட குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த குடும்பத்துல இருக்க நபர்களை கொல்லுவாங்களாம். இப்படி இயற்கையா மரணிச்ச ஒரு நபரால அநேக கொலைகள் நடக்குமா.
இந்த new Hebrides தீவுகளுக்கு முதல் மிஷனரியா ஜான் வில்லியம்ஸ்னு ஒருத்தர் போனாராம். அவர் அடிச்சு கொன்னு சாப்பிட்டுட்டாங்க. இன்னும் சில பேர் வந்தாங்க, அவங்கள கொன்னு சிலரை விரட்டி விட்டுருந்தாங்க. இப்படி இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த தீவுல இடம் இல்ல. இது எல்லாமே தெரிஞ்சிருந்தும் பேட்டனோட பெற்றோர் ரொம்ப சந்தோஷத்தோட மிஷனரி ஊழியத்துக்காக தன்னுடைய மகனை அனுப்புனாங்க. 1858ஆம் ஆண்டு ஜான் பேட்டன் திருமணமான தனது மனைவி மேரி ஆனோட new Hebrides தீவுகளுக்கு மிஷனரி ஊழியம் செய்யறதுக்காக போறாரு. ஜான் பேட்டனை பார்த்ததும் அங்க இருந்த ஆதிவாசிகள் கொல்றதுக்காக ஈட்டி ஓங்கிட்டு வராங்க. ஆனா ஜான் பேட்டனோட முகத்துல தெரிஞ்ச அந்த தெய்வீகம், அன்பு, சாந்தம் இது எல்லாமே அவங்கள கொல்ல விடாம தடுத்துருச்சு. ஜான் பேட்டனும் அவரோட மனைவியும் அவங்க கைகளாலே கட்டைகளை வச்சு ஒரு வீடு கட்டுறாங்க. அங்க வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருந்த ஆதிவாசிகள் தீவுல என்ன இயற்கை சீற்றம் வந்தாலும் இல்ல பெருமழையோ புயலோ எது வந்தாலும் மிஷினரி தான் காரணம் அப்படின்ட்டு ஜான் பேட்டனை எதிர்த்து வந்தாங்க. அவர் வாழ்ந்த நாட்கள்ல அங்க சிக்கன் பாக்ஸ் பரவ ஆரம்பிச்சது. இதுக்கும் காரணம் ஜான் பேட்டன் தான் அப்படின்னு அவரை கொல்ல முயற்சித்தாங்களாம். எவ்வளவு எதிர்த்தாலும் தொடர்ந்து ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அங்க யாருமே, ஆதிவாசிகள் யாருமே இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்க முன் வரல. இந்த மனவேதனையான சூழ்நிலையில அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குறாங்க. ஆண் குழந்தை பிறந்த மூன்றாவது வாரத்துல 1859ஆம் தேதி மார்ச் மாதம் 3ஆம் தேதி ஜான் பேட்டனோட மனைவி மரிச்சிடுறாங்க. அவங்க மரிச்ச ஒரு வாரத்திலேயே அவரோட ஆண் குழந்தைய மரிச்சிடுறாங்க. தன்னோட சொந்த கைகளாலே அவருடைய மனைவியையும் அவருடைய மகனையும் அடக்கம் பண்றாரு ஜான் பேட்டன். மனவேதனையோட உச்சத்துல இருக்காரு. அவர் அப்ப சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இயேசுவும் அவரோட ஐக்கியம் மட்டும் இல்லாம இருந்திருந்தா நான் என்னைக்கோ பைத்தியக்காரன் ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த நேரத்திலயும் அங்க இருந்த ஆதிவாசிகள் ஜான் பேட்டனுக்கு நிறைய தொல்லைகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஜான் பேட்டன் வீட்டுல இல்லாதப்போ வீட்டுக்கு வந்து அவருடைய பொருட்கள் எல்லாமே எடுத்துட்டு போயிடுவாங்களாம். இதனால அவருக்கு சமைக்க கூட ஒரு பாத்திரம் கூட இல்லாம இருக்குமா. இவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அவங்கள அன்போட நேசிச்சு அவங்க மத்தியில ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாரு ஜான் பேட்டன். ஒரு முறை பேட்டனை கொல்றதுக்காக 2 மந்திரவாதிகள் அவருக்கு சூனியம் வைக்கிறாங்க. ஆனா இந்த சூனியம் அவருக்கு பலிக்கல. ஜான் பேட்டனுக்கு எதுவுமே ஆகல. இத பார்த்த அந்த மந்திரவாதிகள் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்போ பேட்டன் கூட இருக்கிற தெய்வம் எப்படிப்பட்டவர்னு இயேசு கிறிஸ்துவ பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க விருப்பப்படுறாங்க. அந்த தீவுகள்ல சாராயம் காய்ச்சுவாங்களாம், புகையில விற்பாங்களாம், வெடி மருந்து தயாரிப்பாங்களாம். இந்த வியாபாரத்தை எல்லாம் ஜான் பேட்டன் எதிர்த்து வந்தாரு. இதனால அந்த வியாபாரிகளும் ஜான் பேட்டனை கொல்றதுக்கு நிறைய நேரம் முயற்சி பண்ணியிருக்காங்க.
நியூ ஹெப்ரிட்ஸ்ல நிறைய தீவுகள் இருக்கு. அதுல ஜான் பேட்டன் தானா அப்படிங்கிற ஒரு தீவுல தான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த தீவுல வருடத்துக்கு ஒரு முறை ஒரு பண்டிகையை கொண்டாடுவாங்களாம். அந்த பண்டிகைக்கு நஹாக் அப்படின்னு பேரு. இந்த பண்டிகையில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு யாரு விரோதியா இருக்காங்களோ அவங்க சாப்பிட்டு மீதி வச்ச சாப்பாடை எடுத்துட்டு வந்து சூனியம் வைப்பாங்களாம். சூனியம் வச்சு அவங்கள கொல்லுவாங்களாம். அவங்க செத்தத ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்களாம். அந்த தீவுல இருந்த ஆதிவாசிகளுக்கு இப்ப இருக்க ஒரே விரோதி ஜான் பேட்டன் தான். எப்படியோ ஜான் பேட்டன் சாப்பிட்டு மீதி வச்ச சாப்பாடை எடுத்துட்டு வந்து அவருக்கு சூனியம் வைக்கிறாங்க. ஆனா அந்த சூனியம் அவருக்கு பலிக்கல. அவர் நல்லா இருக்காரு. இத பார்த்ததும் அந்த கிராம மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. பல வகையில சுவிசேஷம் சொல்ல முயற்சி பண்றாரு ஜான் பேட்டன். ரொம்ப கடினமா இருந்ததுனால ஃபண்ட்ரைஸ் பண்றதுக்காக ஆஸ்திரேலியா போறாரு. அங்க போயிட்டு அவருக்கு இருக்க தேவைகள் பத்தி, பிரச்சனைகள் பத்தி சொல்றாரு. ஒரு கப்பல் வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆச்சரிய விதமா அவர் செஞ்ச சண்டே கிளாஸ் ஊழியத்தின் மூலமா $25,000 வந்து அவருக்கு பெரிய தொகையா கிடைக்குது. அது மூலமா ஒரு கப்பல் ஒண்ணு வாங்குறாரு. மறுபடியும் new Hebrides தீவுகளுக்கு வராரு. இப்போ அனிவா அப்படிங்கிற ஒரு தீவுக்கு போறாரு ஜான் பேட்டன். அனிவா தீவோட மக்கள் ஜான் பேட்டனை ரொம்ப சந்தோஷத்தோட ஏத்துக்கிறாங்க. அவர்களுக்கு பல முயற்சி செஞ்சு மொழியை எப்படி பேசணும், எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுக்கிறாரு. உடை எப்படி அணியணுங்கிறதையும் சொல்லி கொடுக்கிறாரு. நாகரிகம்னா என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்த ஜனங்களோட தலைவர் இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்கிறாரு. அந்த ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. குடிநீர் வந்து அவங்களுக்கு சரியா இல்ல. அவங்க இது வரைக்கும் குடிச்ச தண்ணி வந்து ரொம்ப மோசமான தண்ணியா இருந்தது. இதை பார்த்த ஜான் பேட்டன் அங்க இருக்க ஜனங்களோட உதவியோட ஒரு கிணறு தோன்றாரு. பூமிக்கு ஆழத்துல இருந்து தண்ணி வருது. இதை பார்த்து அந்த தீவுல இருந்த ஜனங்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. மேல இருந்துதான் மழை வரும், ஆனா பூமியில இருந்தும் மழை வருமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு ஜான் பேட்டன் எடுத்துட்டு வந்து தலைவர்கிட்ட குடுக்கறாரு. அதை குடிச்ச தலைவர், ஜனங்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா இப்பதான் அவங்க முதல் முறையா ஒரு நல்ல தண்ணிய குடிக்கிறாங்க. தேவனோட அன்பு ஜனங்களுக்குள்ள பரவ ஆரம்பிக்குது. எங்க இருந்தோ வந்த ஒரு மிஷினரி நமக்கு உடை எப்படி அணியணும்னு சொல்லி கொடுத்தாரு, நாகரிகம்னா என்னன்னு சொல்லி கொடுத்திருக்காரு. நமக்கு தண்ணி இல்லைன்னு பார்த்த உடனே நமக்கு கிணறு வெட்டி நமக்கு நல்ல தண்ணிய கொடுத்திருக்காரு. ஆனா நாம எவ்வளவு ரொம்ப மோசமா நடந்துகிட்டோம், மனுஷங்களை அடிச்சு நம்ம சாப்பிடுறோமே அப்படின்னு உணர ஆரம்பிச்சாங்க. ஆனா இவர் நமக்கு எவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்காரு, இவரை நம்ம எவ்வளவு தொல்லை பண்ணிருக்கோம், அடிச்சிருக்கோம், ஆனாலும் நமக்காக எல்லாமே செய்யறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்க ஆரம்பிக்கிறாங்க.
இது வரைக்கும் அவங்க வழிபட்ட விக்கிரகங்கள், சிலைகள் எல்லாத்தையுமே எரிச்சு புதைச்சிடுறாங்க. இப்போ 7 மைல் நீளமும் 2 மைல் அகலமும் கொண்ட இந்த அனிவா தீவு இயேசுக்கு சொந்தமாய் மாறுது. 1899ஆம் ஆண்டு ஜான் பேட்டன் அனிவா மொழியில புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்கிறாரு. ஜனங்க எல்லாருமே வேதாகமத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் ஊழியம் செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி 10 வருடங்களா அங்க ஊழியம் செய்யறாரு. பல தீவுகள்ல சுவிசேஷம் சென்றடையுது. ஜான் பேட்டனோட முயற்சினால 2 ஆதரவற்ற இல்லங்கள், நிறைய தேவாலயங்கள், பள்ளிகள் கட்டுறாரு. பெண் குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளியும் கட்டுறாரு. நிறைய தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி தராரு. சமுதாயத்துல குற்றங்கள், கொலைகள் குறைய ஆரம்பிக்குது. அனிவா திருச்சபை வளர்ந்து பெருக ஆரம்பிச்சது. பேட்டன் இறுதி நாள் வரைக்கும் அந்த அனிவா தீவுல உழைச்சு அவங்க மொழியில முழு வேதாகமத்தையும் மொழிபெயர்க்கிறாரு. தன்னோட 73வது வயதுல கூட ஒரு நாளைக்கு 3 ஆராதனையில கலந்து கொண்டு செய்தி கொடுப்பாராம். கடைசி வரைக்கும் அவர் உழைச்சாரு. நிறைய ஆதிவாசிகள் மனம் திரும்புறத தன்னோட சொந்த கண்களாலே கண்ட ஜான் பேட்டன் 1907ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி ஆண்டவரிடத்துல சேர்றாரு. God gave his best, his son to me, and I give back my best, my all to him. இன்றைக்கு நாம ஜான் பேட்டன் மிஷனரியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். யாரும் போக முன்வராத சவால் நிறைந்த ஒரு பகுதிக்கு மிஷனரியா போயிட்டு இழப்புகள் மத்தியிலையும் அநேக எதிர்ப்புகள் மத்தியிலையும் ஊழியத்தை செய்து முடித்த ஒரு மிஷனரியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கு நாமும் எடுத்த ஊழியத்துல பின்வாங்காம சோர்ந்து போகாம தொடர்ந்து ஆண்டவருக்காக செய்வோம். God bless you all.